எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான மணிக்காராபூந்தி தான் பார்க்க போகிறோம். இது தீபாவளி கூட செய்யலாம், ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க, இதுக்கு நான் வந்து ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கிட்டேன், 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் கடலை மாவுக்கு 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, தனி மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இதில் வந்து சோடாப்பு போட்டிங்கன்னா நல்லா கிரிப்ஸியாக நல்லா ரொம்ப நாள் வரையும் இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக செய்யறதுனால சோடாப்பு போடல. நீங்கள் சோடாப்பு போட்டிங்கன்னா ஒரு 10-15 நாள் வரையும் நல்லா கிரிப்ஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த பதத்துக்கு நல்லா மாவை கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெயை காய வச்சுட்டு அதில் இந்த கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, மணிக்கராமந்திக்குன்னு ஒரு கரண்டி இருக்கும், அதில் போட்டு நல்லா எண்ணெயில் தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா சுவையான மணிக்கராமந்தி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் அது வெந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதில் பெருங்காயம், பெப்பர் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் போட்டுக்கோங்க. எண்ணெயில் வந்து பூண்டு இடித்து போட்டு அதே எண்ணெயில் பூண்டு இடித்து போட்டுக்கோங்க, நிலக்கடலை போட்டுக்கோங்க, முந்திரி போட்டுக்கோங்க, கருவேப்பிலை எல்லாமே அதே எண்ணெயில் பொரிச்சு பொரிச்சு அதில் போட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா சுவையான மணிக்காராமந்தி ரெடி ஆகிடும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.